ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு காணொலியை ஆரம்பிக்கின்றேன். ஆரம்பிப்பதற்கான ஒரு சில காரணங்கள். எப்படி இருக்குது மோதிரம், நல்லா இருக்குதான்னு பாருங்கள். இது ஒரு லேடியோட மோதிரமாக இருக்கலாம் என்ன ஒரு லேடியோட மோதிரம் தான். நல்லா பாருங்கள். இந்த ஒரு மோதிரத்தால் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. நேற்றைய தினம் அனுராதபுர நகரத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே போனதுக்கு அப்புறம் என்னுடைய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் கிடந்துச்சு. அதெல்லாம் முடிச்சு கொண்டு வீட்டுக்கு வருவோம்னு சொல்லி திரும்பி வரைக்குள்ள ருவான் வெலிசவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பதவியேற்ற இடம். அப்போ அந்த இடத்தால் நான் வரக்குள்ள, நான் வளமையாக அந்த இடத்தெல்லாம் போகிற வார அந்த இடத்தால் வரக்குள்ள என் கண்ணுக்கு ஒரு பளிச்சுன்னு இந்த மோதிரம் மினுங்கிச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தேகம், இது தங்கமாக இருக்குமா சொல்லி ஒரு சந்தேகம். அப்போ இதை எடுத்ததும் முதல்ல நான் யோசித்தது, அடே நமக்கு ஒரு லக் ஒன்று கிடைச்சிட்டான்னு சொல்லி யோசித்தேன். உண்மையை சொல்கிறேன், இது தங்கம் தான், பார்வையிலே எனக்கு விளங்குது இது தங்கமாக தான் இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இது தங்கமாக வெள்ளியாண்டு தெரிஞ்சுக்குவோம் முதல்லன்னு சொல்லி போட்டு ஒரு நகைக்கடைக்கு போயிட்டு இதை கொடுத்து இதில் பெருமதி என்னன்னு கேட்டேன். பெருமதியை நான் இதில் சொல்ல விரும்பலை. பெருமதியை அவங்க சொன்னதுக்கப்புறம் யோசித்தேன், ஓ இது தங்கம் தான் சொல்லி போட்டு. அப்போ எந்த இடத்துல புறக்கினோ அந்த இடத்துல அக்கம் பக்கம் யாருமே இருக்கலை. அந்த பக்கத்தில் ஒரு திருவில் பாக்கு இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் யோசித்தேன், இந்த மோதிரம் தங்கம்தான், ஆனால் இந்த மோதிரத்தை வாங்குறதுக்கு இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வாங்கியிருக்கலாம். ஒரு லேடியோட மோதிரம் மாதிரி தெரியுது. நிறைய அனுராதபுர நகரத்துக்கு நேற்றைய தினம் நிறைய பல பாகங்கள்லேருந்து மக்கள் வந்திருந்தாங்க. ஒரு விசேஷமான நாள் நேற்றைய தினம். அவர்களுக்கு சகோதர மொழி பேசக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல விசேஷமான ஒரு நாள் நேற்றைய தினம். நிறைய நிறைய மக்கள் நிறைய பாகங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது, இது யார் யார் இருக்கும்னு சொல்லி அப்போ எனக்கு ஒரு மைண்ட், இப்போ எனக்கு யோசனைப்படுது, யாரையும் நமக்கு தேவையில்லை, நம்ம பிச்சைக்காரனாகவே இருந்தாலும் இன்னொருத்தருடைய பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் என் மைண்டில் வந்துட்டு. அதுக்கான பிரதான காரணம், இன்றைக்கு ஒரு தங்கத்தை வாங்குறதுக்கு ஒவ்வொரு பெண்களும் படுகிற அந்த கஷ்டங்களை யோசித்து பார்த்தேன். முதல்ல இப்போ நம்ம பெரிய கோடீஸ்வரனும் இல்லை, பணக்காரன் பெரிய பணக்காரனும் இல்லை, நம்மளும் அன்றாடம் ஒரு கஷ்டப்பட்டு வாழக்கூடிய நம்ம தான். அப்போ நம்ம நினச்சிருந்தா இந்த மோதிரத்தை நம்ம உரிமை கொண்டாடி கொள்ளலாம். ஆனால் அது நமக்கு தேவையில்லை. அது ஹராம்னு சொல்லுவாங்க. அது ஹராம். இன்னொருத்தருடைய பொருளுக்கும் ஆசைப்படுறதும் இன்னொருத்தருடைய பொருளை சொந்தம் கொண்டாடுவதும் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஹராம். என்னுடைய மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆண்களுக்கு தங்கம் அணியக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அது சம்மந்தமாக ஆண் தங்கம் அணியலாம்னு சொல்லியிருந்தாலும் இப்போ நம்ம இதை அணிய போகிறது கிடையாது, அணியம் கூடான்னு சொல்லவும் பட்டிருக்கின்றது. அப்போ நான் யோசித்து அந்த திருவில்பாக்கடியில் போய் விசாரித்தேன். நேற்றைய தினம் யாராச்சும் இந்த இடங்களில் என்ன சரி தேடிக்கொண்டிருந்தாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு பட்டும் படாம மாதிரியும் கேட்டு பார்த்தேன். அவர் எடுத்த வாக்கி சொன்னார், ஓ பாங்க ஈ யார் அக்காக்கு எனக்கு நேற்றைய தினம் ஒரு அக்கா ஒன்று மோதிரம் ஒன்றை தொலைச்சிட்டு தேடிக்கொண்டிருந்தாங்க, அது கடைசி போ இல்லாமல் பேய்த்து யார் சரி புறக்கிருப்பாங்கன்று அவர் சொன்னார். பாவம் அந்த அக்கா டெலிஃபோன் நம்பரை கூட தந்துட்டு போயிருந்தான்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்டு உழைச்ச காசாக இது இருக்கும். இந்த மோதிரம் 50,000 ரூபாய்க்கு மேலே பொறுமதி உள்ள மோதிரம் இந்த காலகட்டத்தில் இது. அப்போ உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசாக இருக்கும். அவர் தொலைபேசி அவளோட மனம் வேதனை தாங்கிக் கொள்ளலாமல் அவளோட டெலிஃபோன் நம்பரையும் அந்த திருவில் பார்க்க ஒரு பொடியன்ட்ட கொடுத்துட்டு போயிருந்தா, அப்படி ஏதாச்சும் அம்புட்டா சொல்லுங்கள் தம்பி, கஷ்டத்தில் வாழ்கிற நாங்கள், அதை எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடு பெரும் கஷ்டம்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போ நான் சொன்னேன், அந்த டெலிஃபோன் நம்பரை எனக்கு தாங்க, அந்த பொருளை நான் புறக்கிட்டேன்னு சொன்னதுல அவள் இந்த த்ரில் பார்க்காக்களுக்கு ஒரு ஷோக் ஆகிட்டு, எங்கே புறக்கினீங்க எப்படி அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லி காட்டினாங்க. காட்டினேன் இந்த மோதிரம், ஆனால் உங்களோட கைக்கு நான் இதை தர மாட்டேன், இதோடைய உரிமையாளர்கிட்ட நான் இதை ஒப்படைக்கணும், டெலிஃபோன் நம்பரை தாங்க என்று சொல்லி போட்டு நான் டெலிஃபோன் நம்பரை வாங்கி அவங்க கதைச்சிருந்தேன். அந்த அக்காவுக்கு அவள் சொல்லியிருந்தா, அவட்ட கேட்டிருந்தேன், உங்களோட இல்லாமல் போனது என்னன்னு கேட்டேன். மோதிரம்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவ அதை இந்த மோதிரம் வாங்கின பில்லோட இதே மோதிரத்தை படம் பிடிச்சி வச்சுருந்தா. அது என்னத்துக்கு படம் பிடிச்சான்னு நமக்கு தெரியலை. ஆனால் அவள் ஒரு ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கலாம் அவளோட வாழ்க்கையில், அதை சந்தோஷத்துக்காக ஒரு ஃபோட்டோ பிடிச்சிருக்கலாம். ஆனால் இதே ஃபோட்டோ, இந்த பில்லும் இந்த மோதிரமும் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருந்தா. அவளோட நேரத்தை பாருங்கள், அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தா. இதே மோதிரம் தான், இதே மோதிரம் அனுப்பப்பட்டிருந்தது. அப்போ நான் சொன்னேன், அந்த மோதிரத்தை நான் புறக்கிருக்கிறேன் என்று சொன்னது அவளுக்கு ஒரே டென்ஷன் ஆகி அவளோட அந்த மகிழ்ச்சி அதில் சொல்லி வேலையில் அவளோட மகிழ்ச்சி ஒரு பக்கம், அவளுக்கு ஒரு சந்தேகம் இன்னொரு பக்கம், இது கிடைக்குமா, ஒருத்தன் புறக்கிருக்கான், இதை நமக்கு தருவானான்ற ஒரு சந்தேகம். அப்போ இன்றைய தினம், அதாவது இன்றைக்கு நான் இப்போ போகிறேன், அனுராதபுரம் நகரத்துக்கு போகிறேன். அவக்கு நம்மளோட வீட்டுக்கு அவள் வரவழைக்கிறது சரியில்லை தானே, அவள் இங்கே வந்து தேடிக்கொண்டிருப்பா எங்கன்னு சொல்லி அனுராதபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் அவவும் இருக்கிறாள். நொச்சியாகம பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய ஒரு அக்கா, அனுராதபுரம் டவுனில் இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்.
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அனுராதபுரம் நகரத்துக்கு வாங்க, நானும் வாரேன்னு சொல்லி அப்போ டெலிஃபோன் மூலம் கண்டெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் போய் அந்த அக்காவுக்கு இதை கொடுத்துட்டு வர போகிறேன். வேறு என்ன செய்கிறது, நம்ம இன்னொருத்தருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது தானே. இன்னொருத்தருடைய பொருளை நமக்கு எதுக்கு என்ன, இறைவன் நமக்கு இதை விட பல மடங்கு தருவான். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தருடைய சொத்தாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்றதை நான் புரிஞ்சு கொண்டேன். அதனால தான் நான் இதை கொடுக்குறேன். அப்போ இதை என்ன செய்கிறது, கொடுத்தே ஆகணுன்ற ஒரு முடிவு என் மனசில் உறுதியாக வந்துட்டு, அதனால் இந்த முகூர்த்தமும் நான் கொடுக்க போகிறேன். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்னன்றதையும் நீங்கள் தெரிவிக்க மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.